இந்த விஜயகாந்த் அவர்களை பற்றி மீம்ஸ் போடுறவர்கள் சொன்ன தெரிஞ்சுக்கோங்க, உங்களுக்கு தகுதி இல்லை அவரை பற்றி பேசுவதற்கு. என்கிட்ட காமிச்சா பார்க்க மாட்டாங்க, வீட்டுல காமிச்சா தூக்கி போட்டுருவேன். அந்த அளவுக்கு எனக்கு கோபம் வரும், உண்மையில சொல்றேன். ஆகவே இந்த மீம்ஸை பத்தி நீங்க வந்து விரிவே விளக்கமே கொடுக்க வேண்டாம். விளக்கம் கொடுக்கிற இடத்துல நீங்க இல்ல, அவன் விளங்க வேண்டிய இடத்துல அவன் இருக்கான். இல்லாட்டி அவன் விளங்காம போயிடுவான். சொல்ல மாட்டேன், இந்த மேடை எனக்கு சொல்லக்கூடாது. பழைய பேர் நல்லவங்க மாதிரி இப்ப நடிச்சிட்டு இருக்காங்க, அவங்கள நல்லவங்க கிடையாது. அவங்களாம் வீரர்கள் இல்லாத களத்திலே வீரர்களாக வர முடியாமல் வீரர்கள் இல்லாத களத்திலே வீரர்களாக வருபவர்கள். போருக்கு செல்பவன் படைகள் இருந்தால் எதிரே இருக்க படை வந்து பலமான வலிமையான படை இருக்கும் போது போருக்கு செல்ல வேண்டும். வலிமை இழந்த பிறகு அங்கு போருக்கு வருவான் வீரனாக இருக்க முடியாது. அப்படிப்பட்ட வீரர்கள் இங்க இல்ல. இங்க இருக்கிற எல்லாரும் சத்யராஜா இருக்கட்டும், விஜயகாந்த் சார் இருக்கட்டும், என்னை உள்பட உண்மையான வீரங்க நாங்கெல்லாம். உங்களுக்காக தமிழ் மக்களுக்காக குரல் கொடுக்க வீரர்கள். ஆக நாம் ஒன்றுபடும் போது தமிழகம் சிறப்பாக இருக்கும். உடனே அன்பு பத்திரிகை சகோதரர்கள் உடனே பத்திரிகை எடுத்து எழுதிடாதீங்க, சரத்குமார் விஜயகாந்தோட கூட்டணி சேர போறாரு. சொல்ல முடியாத காலத்தின் கட்டாயம் அப்படி இருந்தா. நடிகர் சங்கம் திறமையா தானே நடத்திட்டு இருந்தோம். சரத் கொஞ்சம் பாருங்க, நான் செயலாளர் இருக்கும்போது ஒழுங்கா தானே போயிட்டு இருந்துச்சு. அதை பத்தி நான் பேச விரும்பல. ஏன்னா நடிகர் சங்க உறுப்பினர் நான் இல்லை, இப்போ தூக்கி வெளியே போட்டேன். அதில் தூக்கி வெளியே போட்ட வந்து நடிகர் சங்கத்தை பத்தி பேசினா நாளைக்கு இருக்கிற படத்தையும் பிடிக்கிடுவாங்க. ஏன்னா தமிழ்ல நடிக்கிறது இல்லைனா, ஆனால் தெலுங்கு, மலையாளம், கன்னடத்தில் நடிச்சிட்டு இருக்கிறேன். உங்களுக்கு ஒண்ணுனா அருவாளை கொண்டு வெட்ட வரானா விஜயகாந்த் முன்னாடி பாரு, சரத்குமார் முன்னாடி பாரு, சத்யராஜ் முன்னாடி பாரு, வேற எவனும் நிற்க மாட்டான். ஒளிஞ்சு ஓடுறவன் நிறைய பேர் இருக்கான் தமிழகத்துல. உண்மையான வீரர்களை நீங்கள் பாருங்கள், உண்மையான தலைவர்களை பாருங்கள். யார் தமிழன், யார் தமிழ் உணர்வு கொண்டவன், யார் உண்மையாக தமிழ் இனத்திற்காக பாடுபடுகிறான் என்று சிந்திச்சு பாருங்க. உண்மையானவங்களை நம்புங்க. இன்னைக்கு வெற்றிடம் இருக்கிறது என்று சொல்கிறார்கள். இது நாற்பதாவது ஆண்டு கலை விழா, நாற்பது ஆண்டு கலை பயணமாக இருந்தாலும் இந்த வெற்றிடம்லாம் இல்ல. இருக்கிறவங்களை அடையாளம் காட்ட தெரியலையா உங்களுக்கெல்லாம்? இருக்கிறாங்க எல்லாரும், அடையாளம் காட்ட தெரிந்து கொள்ளுங்கள். யார் வருகிறார்களோ அவரை அடையாளம் தெரிந்து கொள்ளுங்கள்.
ஈழத்துல வந்து போர் உச்சத்தில் இருக்கும்போது பெரியார் திடல ஞாபகம் இருக்குன்னு நினைக்கிறேன். பெரியார் திடல்ல நண்பர் மணிவண்ணன் எழுதிய ஒரு நாடகத்துல நம்ம நண்பர் விஜயகாந்த் நடிச்சு ஒரு மிகப்பெரிய தொகையை வந்து வசூலிச்சு கொடுத்தாரு. ஈழப்போருக்காக கலை உலகத்தில் வசூல் செய்து கொடுத்த முதல் கலைஞன் வந்து என்னுடைய நண்பர். அந்த நாடகத்தில் நானும் ஒரு சின்ன வேஷத்தில் நடிச்சார். நடிச்சதோடு மட்டுமில்ல, தன்னுடைய மகனுக்கு பிரபாகரன் அப்படின்னு பேர் வச்சாரு பாருங்க. அதுதாங்க கெத்து, அதுதான் தில்லு, அதுதான் தூளு. நடிகர் சங்கத்துக்காக கடனை கட்டுறதுக்காக எல்லாரும் வீட்டுக்கு போறாரு. எல்லாரும் வீட்டுக்கு போய் எல்லாரும் அரவணைக்கும் போது ஏதோ மனோரமா ஆச்சி வீட்டுக்கு போயிட்டு வரும்போது யாரோ ஒருத்தர் வந்து ஒரு பொண்ணோட செயினை பறிச்சுட்டு ஓடுறான். ஒரு நடிகர் வண்டியிலிருந்து இறங்கி போய் துரத்தி பிடிச்சாருங்க.
உண்மையான கதாநாயகன், ரியல் ஹீரோ. மத்த ஹீரோ அதை யோசிப்பாங்க யோசிப்பாங்க. ஏன்னா நிஜமா இறங்கி போய் சண்டை போடணும்னா சொல்ல முடியாதுங்க, அவன் நம்மளை விட பலசாலியா இருப்பான். அந்த துணிச்சல் அவருக்கு தான் இருக்கு.